ஆவியாரின் பெயராலே ஆமென். இதை போட்டுட்டு கைகளை உயர்த்தி, ஆண்டவரே நன்றி, இயேசுவே நன்றி, பிதாவே நன்றி, பரிசுத்த ஆவியானவரே நன்றி, என்னை எப்படி கூட்டிகிட்டு வந்தீங்க, இந்த வாரம் முழுவதும் எங்களை காப்பாத்துனீங்க, நீ கொடுத்த ஆசீர்வாதங்களுக்காக நன்றி. முதல்ல துதிக்கணும். உள்ள வந்து வந்து உட்கார்ந்து வாசப்படி வரைக்கும் சிரிச்சுக்கிட்டு தான் வராங்க.
அப்புறம் வீட்டுக்காரர் நல்லா இருக்காரா, பணம் அனுப்புனாரா?
எல்லாம் சொல்லிட்டு உள்ள வந்து ஒன்று, ஆண்டவரே ஏப்பா என்னை எப்படி வச்சிருக்கிறேன், ஏன் வாசப்படி வரைக்கும் சிரிச்சுட்டானே வந்த? ஆண்டவரை பார்த்தோன்னே அப்படியே பொங்கிருது. ஏன் என் குடும்பத்தை எப்படி படுத்துற நீன்னு? ஏன்னா ஆண்டவர் என்னமோ உன்னையும் படுத்துறாராமா. ஒரு வீட்டில் ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, குழந்தை பையன் ஒருத்தன் இறந்துட்டான். நம்மளாம் நான் பார்த்து ஆறுதல் சொல்கிறேன். உடனே அந்த அம்மா வேதனையில் தான் இறப்பு, ஒரு வாலிப பிள்ளை இறந்துட்டாங்க, ரொம்ப நமக்கு கஷ்டமாக இருக்குது. அந்த இடத்துல கூட நம்ம சுதாரிப்பாக பேசணும். ஏன் ஆண்டவர் என் பிள்ளைய கொன்னாரு? என்ன அவர் என்ன கத்தியோட நிற்கிறாரா? இல்லை உங்கள் புள்ள வண்டியில் போகும்போது யாரை வழுக்கி விட்டு வண்டிக்குள்ளே தள்ளலான்னு பிளான் பண்ணுறாரா? அப்போ நம்ம சொல்கிற வார்த்தை இருக்குது பார்த்தீங்களா, கடவுளை குற்றப்படுத்துகிறோம். கடவுள் ஏன் இதை செய்தார்? கடவுளிடத்துல தீமையே இல்லை, அப்படிதானே சொல்கிறோம். அவர் தீமையை யோசிக்கவே முடியாது. அவர் நன்மைக்கு அவர் முழுமையான அடையாளம், நன்மையினுடைய உதாரணமே ஆண்டவர் தான். அப்படி இருக்கும்போது அவர் எப்படி தீமையை யோசிக்க முடியும்? அப்போ யார் யோசிக்கிறா? நான் யோசிக்கிறேன். நான் பேசும்போது தெரியுது நான் தான் தீமை. அப்போ எங்களுடைய தீமையினால தான் அது நடந்திருக்கு. அப்போ அதை மாற்றணும். எப்படி மாத்துறது? துதி, கன, மகிமை. கடவுளை எங்கெல்லாம் நம்ம புகழ்றோமோ அங்கெல்லாம் ஆவியானவருடைய கிருபை இறங்கி வரும். Praise the Lord.